பாஜகவை விரும்பாதவர்கள் காங்கிரசுக்கு நன்கொடை அளியுங்கள் என்று முன்னாள் பாஜக நிர்வாகி gayathri raghuram தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் காங்கிரசுக்கு நன்கொடை அளித்துள்ள ரசீதை பதிவு செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் காங்கிரஸில் சேர இருக்கிறாரா gayathri raghuram என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
பாஜகவின் முன்னாள் நிர்வாகி gayathri raghuram திமுகவில் இணைய போகிறார், விசிகாவில் இணைய போகிறார் என்று பல்வேறு தகவல்கள் வெளிவந்து வரும் நிலையில் பாஜகவை எதிர்க்கும் அனைவரும் காங்கிரசுக்கு நன்கொடை அளிக்க வேண்டும் என்று gayathri raghuram தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் கேட்டுக்கொண்டுள்ளது காங்கிரஸில் இணைவதற்கான காய் நகர்த்தலோ என்று யோசிக்கும் விதமாக அமைந்துள்ளது. தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், எங்களுக்கு புதிய தலைமுறை வேண்டும், ஆட்சி மாற்றம் வேண்டும், நாட்டிற்காக உயிரையே அர்ப்பணித்த ஒரு குடும்பத்தை சுயநலத்திற்காக இழிவுபடுத்தும் பாஜகவை நாங்கள் விரும்பவில்லை. எங்களுக்கு போலி சாமியார் வேஷம் வேண்டாம். வன்முறை, வெறுப்பு, பாலியல் துன்புறுத்தல், மோசடி, ஜனநாயகத்தை அபகரித்தல், இந்து மதத்தின் பெயரால் அரசியல் ஆகியவற்றை நாங்கள் விரும்பவில்லை. சுதந்திர போராட்ட வீரர்களுக்கான காங்கிரஸ் தலைவர்கள் மீது பாஜக சவாரி செய்கிறது. சுதந்திர போராட்ட வீரர்களின் போராட்டத்தை இழிவுபடுத்தும் பாஜகவின் பொய்களை நாங்கள் விரும்பவில்லை. பாதுகாப்பில் தோல்வியடைந்த பாஜக, பிஜேபியை விரும்பாதவர்கள் மற்றும் பங்கேற்க விரும்புபவர்கள் காங்கிரசிற்கு நன்கொடை அளியுங்கள் என்று gayathri raghuram பதிவிட்டுள்ளார். மேலும் தன்னுடைய சார்பில் காங்கிரஸ் கட்சிக்கு ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது ரூபாயை நன்கொடையாக அளித்துள்ள gayathri raghuram அதற்கான ரசீதை தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் பாஜகவை எதிர்ப்பதற்கு மற்றொரு தேசிய கட்சியான காங்கிரஸில் இணைவதே சரியாக இருக்கும் என்ற முடிவுக்கு gayathri raghuram வந்துவிட்டாரோ என்ற கேள்வி எழுந்துள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.